இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
மணிகண்டன் அவர்கிட்ட வந்துடுறேன், பொங்கலூர் மணிகண்டன். மணிகண்டன், இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு பக்கம் vijay சரி அவர் கலா அரசியலுக்கு வரல, இன்னும் நேரம் எடுக்குது, அதனால அது ஒரு அறிக்கையாக கடந்து போயிடும்னு பல பேர் சொன்னாலும் களத்துல வீரியமா பல அறிக்கைகள், போராட்டங்கள் நான் சொன்ன மாதிரி பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனா நேற்று ஒரு மிகப்பெரிய ரிஜாயிண்டர் ஒன்று முதல்வர் கொடுக்கிறாரு. அதுல கிட்டத்தட்ட நாங்கள் தமிழுக்காக, தமிழ்நாட்டு நலனுக்காக இதை பண்ணுவது பல பேருக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கிறதுன்னு கடுமையான சாடல்களையும் கொடுத்திருக்காரு. மக்கள் நிச்சயமா அவர்களை விரும்ப மாட்டார்கள், நாங்கள் செய்யக்கூடிய அரசியலை தான் விரும்புவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்களை ஓரம் கட்டுவது உறுதி, நாங்கள் மறுபடி ஜெயிப்பது உறுதி அப்படின்றாரு. அப்போ திமுகவின் பார்வையில் இது வெறும் அரசியல் தாங்க, அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க எதிர்கட்சின்ற முடிவில் தான் அவர் சொல்றாரு. அப்ப இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? எடப்பாடி அவர்களுடைய அறிக்கைகளும் இது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கா?
எனக்கு சிரிப்பா இருக்கு. தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்துக்காக என்று திமுக எவ்வளவு ஆண்டுகளா பேசி அதை நிறைவேற்றியாச்சுன்னு சொன்னாங்க. இப்ப மீண்டும் சொல்றாங்க.
ம் ம்
ஏற்கனவே இலங்கை இதே மாதிரி பேசி பேசி ஒன்றரை லட்சம் பேர் கொல்லப்படுவதற்கு முன்பாக ஒரு போலியான உண்ணாவிரதம் இருந்து உண்ணாவிரதம் ஒரு ஆறு நாள் உண்ணாவிரதம் இருந்து தமிழர்களை காப்பாற்றி விட்டேன்னு சொல்லிட்டார். அப்போ இவருக்கு வசதியாக தமிழர்களை காப்பாற்றுவதும், வசதியாக தமிழர்களை வீழ்த்துவதும், வசதியாக தமிழர்களை மீண்டும் மீண்டும் அந்த உணர்வுகளை தூண்டுவதும் வாடிக்கை எப்படி கருணாநிதி இருந்ததோ அதே போல திமுக தொடருதுங்க.
ம் ம் ம்
திமுக பொறுத்தவரையில் தமிழ் என்று பேசிக்கொண்டு ரெட் ஜெயண்ட் மூவிஸ், அதே மாதிரி தொலைக்காட்சி பேர்லாம் பாருங்க, என்ன குடும்ப பேர்லாம் பாருங்க, எல்லா பேரையும் பாருங்க.
ம்
அதாவது தமிழ்நாட்டில் தமிழை வைத்து வியாபாரம் செய்கிற கட்சி திமுக.
ம்
ஏன்னா திரு கருணாநிதி அவர்கள் தமிழரே அல்ல, ஆந்திராவை சேர்ந்தவர் என்று திரு ராஜீவ்காந்தி திமுக மாணவர் சொல்றேன். நான் சொல்றேன் நான் சொல்றீங்க திமுக மாணவர் செயலர் ராஜீவ்காந்தி தொடர்ந்து சொல்லிட்டு வந்தார்.
ரைட்டு.
ஒருவேளை அந்த காரணமா இருக்கலாம். ஏன்னா தமிழரா இருந்தீங்கன்னா நம்ம ஆத்மாத்மா நேசிப்போம். ஆனா வெளிப்பட தமிழருடைய ஆதரவு
நம்ம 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 நம்ம
எம்ஜிஆர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்
பெறுவதற்காக ஒரு
தமிழர்
ஒருத்தருடைய
மோசடி பண்ணலாம்,
ஆத்மாத்மா நேசிக்கிற
ஐயா?
பின்புலத்தை வச்சு அவர்
எடப்பாடி
எம்ஜிஆர் எந்த மாநிலத்தை
அதற்காக
ஐயா திமுக
சேர்ந்தவர்
செய்தார்னு சொல்ல
மோசடி பண்ணலாம்.
தமிழர் தானே ஐயா
முடியுமா?
அது சொல்ல முடியுமா உங்களால?
பரத்தையா? இப்ப இல்ல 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 இப்ப
நீங்க அதிமுக ஆதரவாளர்
ஏன் அப்பாஸ்
ஸ்டாலின் ஐயா சாமி
எம்ஜிஆர் எந்த
அப்பாஸ் கொதிப்பு,
திமுக சிவகங்கை
மாநிலத்தை சேர்ந்தவர்,
ரைட்,
அப்பாஸ்
எங்க இருந்து வந்தாரு?
நான் அது கேள்வி
கொதிப்பு
தான்.
எழுப்பிட்டேன், நான் கேள்வி எழுப்பிட்டேன்.
இல்ல இல்ல அந்த பார்வையில நம்ம பார்க்கல.
இல்ல அப்பாஸ் கொதிப்பு இல்ல, உங்களுக்கு ஏன் கொதிப்பு?
அவர்களை வந்து நம்ம
நான் திமுக பேசுறேன்,
எனக்கு
தமிழர்களாக தான் தலைவர்கள்
நீ திமுகவா?
இருங்க இருங்க இருங்க, அவர்
பார்க்கிறோம்.
கொதிக்கலைங்க, நீங்க அதுக்கு
நேரம்
நீங்க திமுகவா?
பதில் சொல்லுங்க, நான்
நீங்க
முத்தமிழறிஞர் கலைஞரை
சொல்றேன்,
திமுகவா?
அவர் நேரம் அவர்
அதுக்கு
போல தமிழ்
நேரம் அவர் நேரம்
நான் விளக்க சொல்றேன்.
இல்ல அப்பாஸ் திமுகவா?
ராஜகம்பீரம் இருங்க, நான் உங்க உங்களுக்கு வர அடுத்து
தொண்டு செய்வர்கள் யாரும் இல்ல.
அப்பாஸ் திமுக திமுக பேசுங்க.
ஐயா தனியார் சார் அவர் பேசி முடிச்சிட்டோம் நம்ம.
நான் அதிமுக, திமுகவா?
அது அதான் நான் அவர் பேசி முடிச்சிட்டோம், அவர் முடிச்சிட்டோம்.
இல்ல திரு அப்பாஸ் கொதிக்கிறாரா திமுகவா?
இல்ல இல்ல நீங்க முடிச்சிருங்க, நீங்க தொடர்ந்துருங்க.
இல்ல தமிழ் அதாவது இவங்க எல்லாம் வந்து திமுக பணம் கொடுத்து அனுப்பி பேசக்கூடிய பேச்சாளர்கள். நான் அதிமுக சார்.
இல்ல நம்ம தனிப்பட்ட முறையில் அப்படி நம்ம பேச வேணாம் மணிகண்டன்.
இல்ல சொல்றேன், ஏன் சார்? இல்ல இடைமறிச்சு
நம்ம இல்ல அவர் அவருக்கான ஒரு
உங்களுக்கு யார் பணம் கொடுத்து
பேசுவதற்கு
சித்தாந்தம்.
பேசுறீங்க?
இடைமறிச்சு ஏன் பேசுவதற்கு உங்களுக்கு ஏன்
இல்ல ரைட்
உங்களுக்கு யார் பணம் கொடுக்குறா?
கொதிக்குது?
மணிகண்டன், நான் நான் அது அவர் முடிச்சிட்டோம் சார்.
இல்ல அதாவது இவர் வந்து தமிழர் என்று சொன்னால் தமிழர்னு சொன்னா இல்லைங்க, தமிழர் வார்த்தை பயன்படுத்தீங்க.
நான் கேள்விக்குள்ள வந்துடுறேன், நான் கேள்விக்குள்ள நான் கே ஆ
தமிழர்னு சொன்னீங்கன்னா இவங்க எல்லாருமே தமிழர்கள் அல்ல. அதனால்தான் தமிழர் என்று பெயரை வைத்துக் கொண்டு தமிழை ஏமாத்துறாங்க. இந்த முயற்சியில் நான் சொல்லுங்க, ராஜீவ்காந்தி சொல்லுது, திமுகவுல
ஐயா பரத்தையா, இது ஒரே ஒரே பதில் சொல்லுங்க மணிகண்டன் ஐயா.
ரைட், நாம இதுக்குள்ள வரோம். நம்ம தனிப்பட்ட முறையில் யார் என்னன்னு போவேன்.
மாநில ராஜீவ்காந்தி சொன்ன வார்த்தை
ஆனா நேத்து முதல்வர் பேசும்போது ஒரு விஷயம் அவர் என்ன தெளிவா சொல்றாருன்னா, இது புளித்து போன பழைய விஷயங்களே தொடர்ந்து குற்றச்சாட்டுகளா வைக்கிறாங்க, திருந்தவோ வருந்தவோ அவர்கள் மாட்டார்கள், தமிழக மக்கள் அவர்களை விரும்பவும் மாட்டார்கள் அப்படின்னா is writing ஒரு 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 ஃபுல் ஸ்டாப் வச்சிடுறாரா, அவ்வளவுதான் முடிஞ்சுது அப்படின்னு.
இல்லையா? அதே புளித்து போன அதே மக்கள் வெறுத்து ஒதுக்கியவற்றை தானே மீண்டும் மீண்டும் ஸ்டாலின் பேசிக்கொண்டே இருக்கிறார். மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டுக்கு நிதி வரல, அது வரல, அப்படி இப்படின்னு பேசிட்டு நான்காவது ஆண்டு அடுத்த தேர்தல் வரக்கூடிய நெரு நெரு நெருங்குகிற நேரத்துல போய் delhi யில போய் உட்கார்ந்து மோடியிடம் கை கொடுத்து கெஞ்சி கொண்டு வர்றாரு. என்ன காரணம்ங்க? நிதிக்காக போல, குடும்பத்தில் உள்ள இன்ப நிதி, உதயநிதி போன்ற பல நிதிக்காக போறார், அவரை காப்பதற்காக போறார். உண்மையில் இன்றைக்கு உதயநிதிக்கு ஒரு வளையம் விரிக்கப்படுகிறது. அவரை சார்ந்த நண்பர்கள் எல்லோருமே தவறு மேல் தவறு செய்து தப்பி ஓடி ஒளிஞ்சிட்டாங்க.
ரைட்டு
நீங்க இடி கண்டு பயம் இல்லை, மோடி கண்டு பயம் இல்லை சொன்னா தப்பி போனது ஏன்? அவர்களை கொண்டு வந்து முன்னால் நிறுத்திட்டு வார்த்தை சொல்லாமல்ல, வா நிறுத்திட்டேன், எனக்கு மோடி கண்டு பயம் இல்லை சொல்லாமல்ல.
ரைட்டுங்க, அது அது கேஸ். நான் இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா நான் போய் அவரிடம் கொடுத்தேன், நான் மெமராண்டம் கொடுத்துருக்கேன், என்னென்ன வரலன்றதை நேரடியாக சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, நான் அவர்கிட்ட சொன்னதை திருப்பி சொல்ல ஒரு சர்க்காஸ்டிக்கான ஸ்மைலோட என்ன சொல்றாரு, இதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன்.
அப்ப ஏன் மூணு வருஷமா சொல்லீங்க? மூணு வருஷமா ஏன் இதை சொல்ல? சொல்ல வந்திருக்கும் நிதி வந்திருக்கும்ல.
ம்
மூன்று வருஷம் வராத நிதி நாலாவது வருஷம் நம்புறீங்களா? மூன்று வருஷமா ஏன் சொல்ல? அப்போ மத்திய அரசு என்னவெல்லாம் பதில் தருகிறதோ அங்க பதில் சொல்லாம ஒண்ணு இல்லை சார். அதாவது இந்த மோடி எதிர்ப்ப, இடி எதிர்ப்ப பேசின இவங்க எல்லாமே கூட போய் கலந்தாங்க. ஆனால் அவர்களை அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தாத சில முதலமைச்சர் கலந்துக்கவே இல்லை. அதாவது உண்மை சொன்னா இதை வைத்துக் கொண்டே அரசியல் செய்து ஐந்து ஆண்டுகளை கடக்கலாம் என்று திட்டமிடுகிறது திமுக. திமுக ஒரு பெருங்குற்றம் செய்திருக்கிறது. உண்மையில வந்து இந்த நான்கரை ஆண்டுகள் ஆட்சி நிறைவேற்ற நேரத்துல முப்பத்தி மன்னிக்கவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை நாலு லட்சம் கோடி கடந்தா. இந்த நான்கு ஆண்டுகள் நாலு லட்சம் கடனை வாங்கி கொண்டு எதற்கு செலவானான்னு தெரியல. மத்திய அரசு ஒதுக்கிய நிதியில் என்ன செலவானான்னு தெரியல. உண்மையில் ஒட்டுமொத்தமா மோசடி பண்ணிய ஆயிரம் கோடிங்கிற பலாயிரம் கோடி அதிமுக போலீசார் சொல்றாரு, நாற்பதாயிரம் கோடின்னு சொல்றாங்க.
ரைட்டு
அதாவது டாஸ்மாக் வருமானத்தை இவர்கள் குடும்பத்தை திருப்பி கொண்டது.
ரைட்டு.
அப்போ ஒட்டுமொத்தமாக பலாயிரம் கோடி சொல்லி அந்த குடும்பம் இன்றைக்கு மத்திய அரசுடைய பிடியில் சிக்கியிருக்கிறது.
ஆனா
எனவே ஸ்டாலின் பதட்டத்துல பேசிட்டு இருக்காரு. அந்த பதட்டத்தை தணிப்பதற்கு
இல்ல, ஆனா நீங்க நம்ம நித்தி ஆயோக் சம்பந்தப்பட்டு பல விஷயங்கள் பேசுறோம்.
ஐயா பரத்தையா,
ஆனா முதல்வர் சொன்ன இன்னொரு வாரசியம் வாசகம் என்னன்னா, நாட்டின் நலனை எப்போதும் திமுக விட்டு கொடுக்காது, அதுபோல மாநில உரிமைகளையும் விட்டு கொடுக்காது என்பதை நான் நித்தி ஆயோக் கூட்டத்தில் உரக்க உரையாற்றினேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த சமரசம் பேச்சுக்கள்னா இந்த இடத்துல அவர் அந்த இடத்துல பேச வேண்டிய அவசியம் என்ன?
சார் சார் நாட்டு நலனை விட்டுக் கொள்கிறேன்னு சொன்னா தமிழ்நாடு தமிழர்களை பாதுகாத்திருந்தா ஒன்றரை லட்சம் பேர் பரிதவித்து படுகொலை செய்யப்பட்ட போது delhi யில போய் உட்கார்ந்து அம்மையார் சோனியாவோட ஏன் கஞ்சினாருங்க? எதுக்காக வந்து பதவி கேட்டிருந்தாரு? அதை கேட்டுக்கூடாது இல்லையா? தமிழ்நாட்டு மக்களுக்கு தொப்புக்கு உரமான ஈழத்தமிழர்களை கொண்டு விட்டீங்க, நான் வெளியே வரணும் ஏன் சொல்ல தைரியம் இல்லை?
ம்
அன்றைக்கு அதே மாதிரி மாடியில பேச்சுவார்த்தை, கீழே ரெய்டு ஏன் வந்தாங்க? ஏன் அன்னைக்கு அஞ்சுனீங்க?
ஆனா இங்க இன்னொரு குற்றச்சாட்டு இல்ல.
அப்போ இதுவெல்லாம் யார் செய்த தவறு
ஆனா மணிகண்டன் இன்னொரு குற்றச்சாட்டை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு கதவுகளும் சாற்றப்பட்டது, ஜன்னலும் சாத்தப்பட்டதுன்னு சொன்ன பாஜகவோடு இனி எந்த காலத்திலும் கூட்டணி இல்லைன்னு சொன்னப்போ இன்னைக்கு கூட்டணி ஃபிக்ஸ் பண்ணி நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இணைந்து சந்திப்போம் அப்படின்னு சொன்னா அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பான்னு தானே பார்க்கணும்.
சார்? மானமுள்ள தமிழன் கூட்டு வைப்பானா? அண்ணாவின் கொள்கையை குளிதோண்டி புதைத்தவர் கருணாநிதி திமுக அப்படின்னு சொல்லி வைகோ சொன்னாரு. காங்கிரஸோட கூட்டணியே இல்லைன்னு சொல்லி ஸ்டாலின் கருணாநிதியால் பேசினாங்களே, இப்ப என்னாச்சு? ஏன் போனாங்க? புல் புல் பூண்டோட இந்த கட்சி காங்கிரஸ் அழிப்பேன் திருமாவளவன் பேசினாரு, ஏன் ஒண்ணு சொன்னாங்க? கடந்த காலத்தில் கட்டுவரியும் நாகபாம்பன் எல்லாம் பேசினாரே திருமாவளவன். அதே மாதிரி திமுக குறித்து கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பேசினாங்க? அப்போ அங்க இருக்கிற மொத்த கூட்டணி திருமாவளவனும் திரு கொங்கு ஈஸ்வரன் என்ன பேசினாங்க? அப்ப ஜாதி ரீதியாக இயக்கத்தை ஆரம்பித்து ஜாதிக்காகவே பேசி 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 ஒரு ஒரு எல்லையில எம்எல்ஏ பின்னாடி ஜாதியை மறந்து போட்டு ஏமாத்துனீங்களே. திருமாவளவனுக்கு நே எதிராக கொள்கை ஒண்ணு சேர்ந்து எப்படி? இதெல்லாம் மோசம். நீங்க மக்களை வைத்து பதவி பெறுவது, பதவிக்கு வந்தவர் ஜாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை, எல்லாம் ஒன்று சேர்ந்து பணத்தை சம்பாதிக்க பதவியை அனுபவிக்க செய்கிற ஏற்பாடு, மக்களை முட்டாளர்கள் நிலைப்பாடு. இது எல்லாருக்கும் தெரியுங்க.
ரைட்டு
சும்மா பேசலாம், பேசுற சுலபங்க.
ரைட் ஆனா ஒரு
அதாவது இதுதான் லாபகமான அரசியலுங்க. ஒரு நிலைக்கு வந்த பிறகு தன்னை ஒரு முற்போக்கான மாத்திக்கிறது.
ஐயா பரத்தையா பரத்தையா
அப்ப இந்த ஒட்டுமொத்த முரண்பாடான கூட்டணியை திமுக வைத்திருக்கிற கருணாநிதி திரு ஸ்டாலின் எப்படி வந்து மத்த கட்சி சொல்றாருங்க?
வரேன் வரேன் அம்மா கலைஞர் என்ன பொறுப்புல முன்னாடி.
முதல்ல தன்னிடம் இருக்கிற அழுக்குகளை புறந்தள்ள வேண்டும், முதுகை திரும்பி பார்க்க வேண்டும், அப்புறம் மற்ற கட்சி பேசிக்கலாமுங்க. முதல்ல தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்ததே திமுக தான். என்ன காரணம்னா நான்கரை ஆண்டுல ஒரு திட்டமே நிறைவேறலீங்க.
Right right
ஏன்டா இலவச பஸ் போதுமா? அது மாதிரி போதுமா? ஆயிரம் ரூபாய் போதுமா? ஒரு பெண் கேட்டாங்க இல்லைங்களா, ஆயிரம் ரூபாய் கொடுத்து என்ன வாங்க கேட்டாங்க இல்லைங்களா? இதுதான் நாடு முழுவதும் உள்ளதுங்க. இவர்கள் பல ஆயிரம் கோடி கொள்ளையடிப்பாங்க.
right
வெறுமனே ஆயிரம் ரூபாய் கொடுத்து போட்டு மக்கள் தலையில இரண்டு லட்சம் ரூபாய் தலையில வரியாக சுமத்துவாங்க. இதை கேட்பதற்கு நாதி இல்லை என்று சொல்லி மீண்டும் ஆட்சி வேண்டும் விரும்புறாங்க.
right
மீண்டும் ஆட்சி வந்தா இந்த நாட்டை ஆண்டவனாலும் பாதுகாக்க முடியாது.
right
பாஜக தமிழ்நாட்டில மிக மிக சரியான பாதையில போகிறது. அதிமுக இணைந்து பயணிப்பதற்கு காரணமே இந்த தீய சக்தி திமுகவை வேரோடும் வேலி மண்ணோடும் ஒழிக்கணும் என்பதாங்க.
right
அதற்கான யுக்தியை இருபத்தி ஆறு வகுத்து நிச்சயமாக வெல்வோம். இந்த தீய சக்தி திமுக அப்புறப்படுத்தப்படும்.
right நான் புரிஞ்சுக்கிறேன். ரைட், நான் உங்க க- கருத்தை புரிஞ்சுக்கிறேன். ஒரே ஒரு நொடி அஹ், தனியரசை இன்டர்வியூ பண்ணாரு, நான் அதை கேட்டுட்டு ராஜகம்பீரன்ட்டு போயிடுறேன். சுருக்கமாக தனியரசையா, நேரம் இல்லை, நான் அவர்கிட்ட போகணும்.
இல்ல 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 பரத்தையா, இப்ப வேற ஒண்ணும் இல்ல. இப்ப நீங்க வீ- க- கதவு சாத்தப்பட்டிருக்கிறது, ஜன்னல் சாத்தப்பட்டிருக்கிறது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் உறவு இல்லைன்னு சொன்ன எடப்பாடி ஐயா எதன் அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவோடு இணைந்து நாங்க தேர்தலை சந்திப்போம்னு இப்ப எங்க எங்க மணிகண்டனே இல்லைன்னு உறுதியா இல்லைன்னு சொல்லிட்டேன்.
அதை தான் அவர் சொல்றாரு, காலத்தின் கட்டாயம்.
எங்க பொங்கலூர் மணிகண்டன் இப்ப அந்த உறவை சிலாகித்து வரவேற்று மகிழ்ச்சியா ஏற்கிறாரு. அதை எடப்பாடி அறிவிச்சிருக்கிறதுல ஆஹ், தந்திரம்ங்கிறீங்க. அப்ப நீங்க மற்ற தளபதியை பத்தி சொல்றீங்க, அந்த மற்றவங்களை பத்தி சொல்றீங்க.
இது ஒரு அரசியல் யுக்தியா பார்க்க முடியாதா?
அதே மாதிரி நீங்க ஒரு தமிழ் அக்கறை தளபதிக்கு இல்லைன்னா நீங்க ஏன் கிட்டத்தட்ட நான்கரை ஆண்டு காலம் எடப்பாடி ஐயா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பச்சை தமிழர்
இல்ல ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷங்க. இல்ல ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
ரைட்,
இதே தனியரசு இதே
எடப்பாடி ஐயா இருந்தாருல, அப்ப தமிழ்
நன்றி.
தனியரசு அவர்கள்
எங்கெங்கெல்லாம் கோல் வச்சுச்சு,
ஆ
கடந்த காலத்துல என்ன பேசுனீங்க?
எங்கெல்லாம் நீங்க
ரைட், நன்றி
இல்ல
செம்மொழியா கொண்டு போய் போராட்டம்
நன்றி தனியரசு ஐயா.
இதே தனியரசு அவர்கள் என்ன பேசுனீங்க?
சொன்னீங்க, எங்கெல்லாம் சமஸ்கிருதத்துக்கு எதிராக இதுக்கு எதிராக எங்க போராடினீங்க?
ஜாதியை தூக்கி பேசுனீங்க இல்லையா?
தமிழர்களுக்கான கல்வி
இதே தனியரசு அவர்கள்
ரைட் ரைட், ஒருத்தர்
வேலை வாய்ப்பு
கடந்த
பேசினாதான்
உரிமையை நம்ம
காலத்துல
கேட்கும். ஒருவர் ஒருவர்.
எடப்பாடி ஐயா ஆட்சியில தான் நீங்க தளர்த்து இந்தியாவில் இருக்கிற யார் வேண்டுமானாலும் நீங்க அரசு பணியாளராக்கலாம் சொன்னது உங்க எடப்பாடி ஐயா
இல்ல இதே கடந்த தனியரசு ஜாதியை தூக்கி சாதி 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 பேசி போட்டு
ரைட்
அரசு தானே.
எம்எல்ஏ மாத்தி பேசுனீங்க.
அப்படின்னா நீங்க ஏன் தமிழர்ல
ரைட், நன்றி நன்றி
எம்பி வரைக்கும் ஜாதியை பயன்படுத்தி விட்டு
தமிழ்நாட்டுல தமிழர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது
ஐயா.
எம்எல்ஏ
யாராவது ஒருவர்
தமிழை ஏன் நீங்க பாதுகாக்கல?
சமூகத்தை தூக்கி பேசுறீங்க.
பேசினாதான் கேட்கும்.
ஆகவே நீங்க
ஏங்க
ரைட்,
எடப்பாடியாவையும் குறை
எம்எல்ஏ ஆகிற
நன்றி தனியரசு ஐயா, நன்றி
சாட்டிக்கிறீங்க.
வரைக்கும் ஜாதியை தூக்கி
நன்றி
இல்ல பொதுவான
போட்டு
தனியரசு ஐயாக்கு நன்றி
அரசியல்ல நீங்க மணிகண்டன் வந்து பொதுவா நீங்க தமிழுக்கு செய்யலைன்னா அது எடப்பாடி அது பொறுப்பு.
ஜாதிக்காக உயர்த்துவேன் சொல்லி போட்டு ஏன் மாத்தி பேசுறீங்க? நீங்க தனியரசு முதல்ல சரியா பண்ணீங்களா?
நன்றி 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 நன்றி.
முதல்ல ஒரு எம்எல்ஏ பதவிக்காக ஜாதியே தூக்கி பேசுறீங்க நீங்க.
நீங்க இல்ல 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 வேற ஒண்ணும் சொல்ல விரும்பல.
ரைட், நன்றி இருவருக்கும் நன்றி.
பதவி
பொங்கலூர், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றம் நிச்சயம்னு சொல்றோம். ஏன்னா அரசியல் இன்னைக்கு அந்த தட்பவெப்பம் அப்படி இருக்குன்னு உங்க தரப்புல இருந்து நம்ம தொடர்ந்து பேசுறோம். எடப்பாடி அவர்களுடைய இதையும் பார்த்தோம். ஆனா இந்த பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமே, இந்த பக்கம் இந்த சரியாத கூட்டணி, அந்த கூட்டணியில இருக்கிற போன சென்ற முறை தேர்தலில் ஏழு முறை சந்தித்த அதே கூட்டணி இருக்கு. அதை தான் இவ தனியரசு ஐயாவும் கோடிட்டு சொல்றாரு. சார், ஒன்றிணைய வேண்டிய அதிமுக சிக்கல்கள்லாம் இருக்கு, இவர்கள் எப்படி அவர்களை வீழ்த்த முடியும், மக்கள் மனநிலை மாற்றம் வந்தாதான் பெரிய அளவுல அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ இது எப்படி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி இதை நம்ம புரிஞ்சுக்கணும்?
இல்ல பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியினுடைய நிறைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்த தேர்தலின் போது இதே கூட்டணி தான் இருந்ததுங்க திமுக அணி, இதே கூட்டணி அதிமுக இருந்தது.
ம் ம் ம்
அப்போ அப்படி இருந்தும் கூட மூன்று சதவீத வாக்குகள் மட்டுமே குறைவாக பெற்று அதிமுக வெற்றியாக பிறந்ததுங்க.
ம்
இந்த கூட்டணி பிரசாந்த் கிஷோரை வைத்துக் கொண்டு நாடு முழுவதும் பொய் பிரச்சாரத்தை கட்டமைத்து இப்ப நீட் போன்ற பல விஷயங்களை இதை செய்வோம் அதை செய்வோம் தள்ளுபடி எல்லாமே பேசி எதுவுமே செய்யாமல் இந்த ஐந்து ஆண்டு நெருங்கிய நேரத்தில் மிகப்பெரிய தவறையும் ஊழலையும் செய்து கொண்டு இருக்கிற அதிருப்தி சம்பாதித்த திமுகவுக்கு மிகப்பெரிய தோல்வியை அதிமுக பரிசு அளிக்குங்க, மக்கள் அளிப்பாங்க.
ம்
அப்ப இதே முக்கியமான யுக்தி. நீங்க ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னார் ஸ்டாலின், ஐந்து ஆண்டுகள் வாய்ப்பு கொடுத்துட்டோம், என்ன மாற்றம் பண்ணீங்க?
ம்
எடப்பாடி உங்களை ஒப்பிட்டு பார்த்தா என்ன பண்ணுனீங்க?
சார், நாங்கள்
அதாவது மருத்துவக் கல்லூரியா மாவட்ட பரிசுங்களா என்ன செலவு பண்ணீங்க?
இன்
ஒண்ணுமே இல்லையே. ஒண்ணுமே இல்லாமல் ஐந்து ஆண்டுகள்ல வெறுமனே மத்திய அரசு எதிர்த்து பேச
பொருளாதார வளர்ச்சியில தமிழக இந்தியாவில் தமிழகம் மூன்றாவது இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம்னு சில தரவுகளை காட்டுறாங்க. மத்திய அரசு எங்களுக்கு தொடர்ந்து ஃபண்ட்ஸ் ஃபண்ட்ஸ் கொடுக்காம வந்திட்டாலும் நாங்கள் செய்ய வேண்டிய எல்லா நலத்திட்டங்களையும் செஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட எங்களுடைய மேனிஃபெஸ்டோல எழுபது எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோம். இப்படி பலதை சொல்றாங்கல்ல.
நீங்க வளர்ச்சின்னு சொல்றீங்க, ஒவ்வொரு தனி மனிதனும் நீங்களே பாருங்க, நீங்க பாருங்க, நம்ம தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன வந்து பாருங்க, நான் வளர்ந்துட்டேன்னு பாருங்க, என்ன வளர்ச்சி?
ம் ம்
இப்ப சாதாரண ஏழைகளுக்கு வாழ முடியாம சிரமப்படுறாங்க. இங்கிட்ட இருந்து கடுமையா உயர்த்தி இன்ன வரைக்கும் என்ன பாருங்க, கோயம்புத்தூர் மாநகராட்சியில ஆறு சதவீத வரி உயர்த்துறாங்க, சொத்து வரி மறுபடியுமே எல்லா பக்கம் வரி உயர்வு.
ம்
மேலும் கடன் வாங்கிட்டீங்க, நாலரை லட்சம் கடன் வாங்கிட்டு எல்லா வரியும் உயர்த்திட்டீங்க, என்ன பண்ணீங்க? அப்போ தெளிவாக ஒரு வெள்ளை ஏறி கொடுத்து பாருங்க, இது எதுக்கு பண்ணு சொல்லி.
ம்
உண்மை சொன்னால் முழுக்க முழுக்க ஊழல், மிகப்பெரிய ஊழலை திமுக செய்திருக்கிறது.
ம்
அதற்கான முழு பலனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அனுபவிக்கும். அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒட்டுமொத்த மந்திரி சபையும் நிச்சயமாக சரியாக இருக்குங்க.
ஏ இதுதான் போன முறை அதிமுக திமுக ஆட்சிக்கு வந்தப்ப நம்ம இதே வார்த்தைகளை தான் பார்த்தோம். இது வெறும் வார்த்தைகளாகவே தான் இருக்கு. ஆனா இதுல இது ஒரு அரசு
இல்ல வார்த்தை இல்லை, வார்த்தை இல்லை, வார்த்தை இல்லை. உண்மை சொன்னா ஒவ்வொரு துறையிலுமே நீங்க ஒண்ணு இல்லை, கனிவளத்துறை எடுத்துங்க, நான் சொல்ல திமுக சொன்ன சொல்றாங்க.
வரேன்.
அதே மாதிரி நீங்க பால்வளத்துறையில் மிகப்பெரிய தவறு நடந்தது. அதே மாதிரி டாஸ்மாக்ல நீங்க வெளிப்படையா தெரியுங்க சார். நீங்க பரத் சார், நீங்க நானும் வெளியூர் இல்ல, ஒவ்வொரு நீங்க ஒரு கடையிலும் சொல்ல, டாஸ்மாக்ல நாலாயிரத்தி மேற்பட்ட கடைகள் இருக்குது. எல்லா கடையிலும் பத்து ரூபா வச்சாங்க, பாதி சரக்கு போலீஸ் சரக்குன்னு சொன்னாங்க, அவங்களே சொன்னாங்க, கடை ஊழியர் வாக்கு சொன்னாங்க.
ஆனா ரைட், நம்ம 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 அந்த விஷயத்தையும் பேசுறோம். ஆனா இதெல்லாம் ரைட்டு. ஆனா இதை இந்த அதிருப்தி, ஒருவேளை நீங்க சொல்லக்கூடிய அதிருப்தி மக்களிடம் இருந்தால் அதை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல அதிமுக பலமா இருக்கான்ற கேள்வி. ஏன்னா ஒரு பக்கம் vijay, இன்னொரு பக்கம் சீமான், கிட்டத்தட்ட நான்கு முனை போட்டி அப்படின்னும் பொழுது அதிமுக குறிப்பா எடப்பாடி அவர்கள் தலைமையில எந்த அளவுக்கு பலம் பொருந்தி வந்திருக்கு? ஏன்னா தொடர்ந்து கடந்த ஏழு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் வர தேர்தல் கூட வச்சுப்போம், அதுல ஒரு பாராளுமன்ற தேர்தல்களையும் மிகப்பெரிய தோல்வி அப்படின்னும் பொழுது தொண்டர்கள் மத்தியில் எப்படி உத்வேகம் வரப்போகுது அப்படின்றதுதான் கேள்வியா இருக்கு, தனியரசு வைக்கிறது.
இல்ல சார், நீங்க சட்டமன்ற தேர்தல் ஒப்பிடுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி அதிமுக பெற்றிருந்தாலும் இருபத்தி ஒண்ணுல மிக குறைவாக தோல்வி. அப்போ முதலமைச்சர் வேட்பாளராக வருகிறவர் இவர் என்கிற போது மக்களுடைய வாக்களிப்பு வேறு மாதிரி அமையுது. இப்போ திமுக செய்கிற தவறு தான் சார் கதாநாயகனே. திமுக கொடுத்த வாக்குறுதி முற்றிலுமாக நிராகரி ஏமாத்திட்டாங்க, எதுவுமே செய்யல. அப்ப எதை சொல்லுவாங்க கேட்பாங்க, ஐநூத்தி இருபது வாக்கு என்ன சொல்லி வாக்கு கேட்பாங்க. ஒட்டுமொத்த துறையிலும் ஊழல் ஏன் சொல்றது காரணம் என்ன, நான் சொல்ல திமுகவே சொல்லுது. நான் ஒரு மீடியா ஒரு யூடியூப் சேனல் மீடியா கொடுத்தேன். அதாவது திமுக அதை பேச விரும்பல. திமுக தங்கள் தவறுகளை தேர்தல் நேரத்தில் எப்படி செய்து என்பதை நிச்சயமாக பேசுவோம். மக்கள் மத்தியில மிகப்பெரிய எழுச்சி பற்றி ஆட்சியை வீழ்த்துவோம்.
ரைட், நான் உங்களோட இறுதி கருத்தை இதை நான் எடுத்துக்கிறேன்.